வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பொடியை சேர்த்து குடித்து பாருங்க. சுவை மாயாஜால உலகமே தெரியும். சோர்வை விரட்டி இதயத்தை வேகமாக துடிக்க வச்சு சூடு ஏற்றுங்க. எங்கள் ஊர் மசாலா டீ, எங்கள் வீட்டு மசாலா டீ. இப்படி மட்டும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையே ஒரு சந்தோஷமாக மாறிடும். இங்கே இருக்கிற சுக்கோட காரம் வந்து நம்ம நாவை வந்து தழுவும். ஏலக்காய் மணமே வந்து மூக்கை வந்து வருடும். கிராம மனம் வந்து மனதையே மயக்குங்க. இப்படி ஒரு டீயை இன்றைக்கி பார்க்கலாங்களா? 10 கிராம் சுக்கை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், பொடியாக்கி வச்சுருக்கேன். அடுத்தது 3 கிராம்பு, 10 ஏலக்காய், அப்புறம் ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு நீட்ட பட்டை, அப்புறம் ஒரு அன்னாச்சி முக்கு, இதோட சர்க்கரை போட்டு பொடி செஞ்சு வச்சுக்க போகிறோம். சொந்தங்களே பாருங்கள், இப்போ மிக்சியில் பொடியாக்கி வச்சுட்டேன். இதை வர காப்பிலையும் போட்டு குடிக்கலாம், பால் காப்பிலையும் போட்டு குடிக்கலாம். உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டு குடிச்சிங்கன்னா காலையில் பயங்கர சந்தோஷமாயிருவீங்க. அன்றாட வேலையை தடை இல்லாமல் செய்யலாங்க. நம்மளை போல் இருக்கிற டீ பிரியர்களுக்கு இது ஒரு ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லைங்க. இது வந்து ஒரு நல்ல உணர்வு, ஒரு அனுபவம், சுவை, கொண்டாட்டம். போங்க, வீட்டு மசாலா டீ கொடுக்கும் மகிழ்ச்சியை வேறு எதுலேயும் கிடைக்காதுங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி ட்ரை பண்ணுங்க சொந்தங்களே. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி சுவை இருந்ததுன்னு. Thank you.
வாங்க சொந்தங்களே, இப்போது டீ ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். சாப்பிட்டு நம்ம அன்றாட வேலையை அருமையாக தொடங்கலாம். நன்றி சொந்தங்களே.